பாருங்க, ஹரிச்சந்திர மாதிரிதான்.
ம் ம்
ஆனா சத்தியம் பண்ணி சொல்றேன், இங்க இருக்கிற ஆம்பளைங்க யாருமே ஹரிச்சந்திர கிடையாது
ஏய், உம்மள ஹரிச்சந்திரனே தான்.
கிடையாதுன்ற.
ஒரு பொம்பளையை பார்த்து ஆம்பளைங்க நாங்க சொல்ல விடுறோம்னு சொல்றியே, ஒரு பொம்பளையை பார்த்து ஆம்பளை நாங்க சாதாரணமா சொல்ல விட மாட்டோம்.
ஆமா, வேற எப்படித்தான் சொல்லு விடுறீங்க?
அப்படியே சொல்ல விடணும்னு வச்சுக்க, அதுக்கு காரணமே பொம்பளைங்க நீங்க பண்ற லொல்லு தான்.
பொம்பளைங்க நாங்க பண்ற லொல்லா?
ஆமா, என்ன எல்லாம் காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சுன்னு சொல்றாங்க.
என்ன லொல்லு சொல்லு. ஆமா,
சத்தியமா சொல்றேன், காலம் அப்படியே தான் இருக்கு, நம்ம தான் கெட்டு போட்டோம்.
நம்ம தான் கெட்டு போயிட்டோமா?
ஆமா, எப்படி பொண்ணா பிறந்தா புடவை கட்டணும், அதுதான் பெண்ணுக்கு பெருமை.
எப்படி கெட்டு போயிட்டோம்? கெட்டு போயிட்டோம். உண்மைத்தானே?
இந்த காலத்து பொண்ணுங்க என்னென்னமோ ட்ரெஸ் பண்ணி எங்க கண்ணு எங்க அங்க பாக்குதுன்னு எங்களுக்கே தெரியல.
என்னென்ன ட்ரெஸ் பண்றோமா?
ஆமா, போறது ஒழுங்கா போட்டா தானே.
அப்படி என்னத்தான் நாங்க ட்ரெஸ் பண்றோம்? நான் ஒழுங்கா போடல, நான் ஒழுங்கா போடல.
யாய் ஒழுங்கா போட்டா தானே. ஜன்னல் வச்சு ஜாக்கெட்டும், கது வச்சு ஜாக்கெட்டும், ஜீன்ஸு பேண்ட்டும், டி ஷர்ட்டும், நைட்டியும் இந்த மாதிரி கரமாந்திரம் துணியும் போட்டா ஏண்டி நாங்களா சொல்ல விட மாட்டோம்.
காலத்து மாடல்.
இப்போ டைட் பண்ணி வர வந்துட்டுக்குதான்.
ஆமா ஆமா, latest model model model.
Leggings leggings latest latest. ஏய், நான் பார்க்க தான் பந்தாவா இருப்பான்.
ஓ,
நான் பச்சை பொறிக்கு உங்க மேல குமுறி போட குமுறி ஜாக்கிரத. பேரழகி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
இந்த காதல் இருக்கிற விறுவிறுப்பும் சுறுசுறுப்பும் சத்தியமா கல்யாணத்துக்கு அப்பால் இருக்கா தெரியுமா?
ஏன் மாமா இருக்காது?
ஏன் இருக்கா தெரியுமா?
ஏன் இருக்காது?
கல்யாணம் பதில் இங்க இருந்து பாக்குறது ரொம்ப லட்சணமாவே இருக்கும். எப்படி இருக்கும்?
பார்ப்பதற்கு ரொம்ப லட்சணமாவே இருக்கும்.
கண்ணாடி மாளிகை மாதிரி இருக்கும்.
ஆஹா,
ஆனா கல்யாணம் முடிஞ்சு 2 வருஷம் கழிச்சு பார், ஆம்பளைங்க நாங்க எப்படி தெரியுமா இருப்போம்?
கழித்து பார். ஆம்பளைங்க நீங்களா எப்படிங்க இருப்பீங்க?
உன் மேல வவ்வாலு மாரி தொய் போய் கிடப்பட்டி பாய்.
தொங்கி போய் கிடப்பீங்க.
ஆமா, அதுல அவ்வளவு முக்கியமான வேலையெல்லாம் இருக்கு.
என்ன மாமா சொல்றீங்க? அச்சச்சோ, அதுல முக்கியமான வேலைதான் இருக்கா? அந்த வேலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மாமா, நான் தெரிஞ்சுக்கணும்.
அப்படின்னா என் கூட பேசு,
முதல்ல சொல்லுங்க, பிறகு பேசலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறேன்.
அப்படின்னா கதையை கேட்டு பிறகு பேசுறேன்ற.
ஆமா ஆமா,
பேரழகி, வீட்டுல எலி தொல்லை தாங்க முடியல, எல்லோரும் எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க. பாவம் என்ன வச்சிருப்பாங்க?
எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க.
எலி தொல்லை தாங்க முடியல, எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா.
அந்த எலி பெட்டிக்குள்ள வடையோ கருடோ துட்டு வைப்பாங்க. பாவம் அந்த எலி என்ன செய்யும் தெரியுமா?
என்ன மாமா செய்யும்?
பெட்டிக்குள்ள இருக்கும் வடை காத்தப்பட்டு பெட்டிக்கு உள்ள போகும்.
பெட்டிக்குள்ள போகுமா?
உள்ள போய் அந்த வடையை தொட்டதுமே பொட்டி மூடி.
போட்டி மூடிக்குமா?
ஆமா, பாவம் சின்ன வடை காசப்பட்டு உள்ள போன எலி அது உள்ளதான் சுத்தி கிடக்கணும்.
ஆஹா, உள்ள போன எலி அது உள்ளவே ஏதாவது சுத்தணுமா?
அந்த மாதிரிதான் பாவடைக்கும் தாவடைக்கும் ஆசைப்பட்டு என்ன போல ஆம்பளைங்க நாங்க யாருமே சுத்த மாட்டோம்.
நீங்களா யாருமே சுத்த மாட்டீங்களா?
ஆமா, ஏன்னு கேளு, நாங்கெல்லாம் ஹரிச்சந்திரன் பாரு.
ஏன் மாமா? ஏன் இப்ப நீங்களா ஹரிச்சந்திரனை ஒத்துக்கணுமா?
ஆமா, பேசுடி, ஏய் பேசுடி பேசுடி, உங்க அம்மால கத்தி எத்தனா கரணை கத்தியா வெட்டி போடுவோம், பேசு.
பேசணும். கத்தி எடுத்தா கர்ண கர்ணைய வெட்டிடுவியா?
ம்,
இடத்தில் பேசாத யாரிடத்தில் மாமா நான் போய் பேச?
அதானே அப்படியா?
இதெல்லாம் ஒரு சின்ன கோபம். அதை அப்பப்ப மறந்து விடுவேனா பாரு.
மறந்துடணும், வச்சிருக்க கூடாது.
வச்சிருக்க மாட்டேன்.
பேரழகி, நாம் இருவரும் தேன் நிலவில் ஆட வேண்டும், தெம்மாங்கு பாட வேண்டும்.
ஆட வேண்டும், பாட வேண்டும்.
எந்த நேரத்திலும் இந்த செந்தூர பூவுக்கேற்ற பூந்தோட்ட காவல்காரர் நான்.
எந்த ஒரு நேரத்திலும் நீங்க இருப்பீங்களா அத்தா?
என் இதயத்தை திருடி இனியவளே, பெண் குலத்தில் பெண் விளக்கு. பேரழகி, செல்லம், அம்முக்குட்டி,
ஐயோ எனக்கு வெக்கமா இருக்கு மாமா, எனக்கு கூச்சமா இருக்குதுமா.
புஜ்ஜு குட்டிய. புஜ்ஜு குட்டினா என்ன? உம்மால நாய்க்குட்டி
நாய்க்கு
அப்படின்னு ஒண்ணு சொல்லுவனா? பேரழகி, செல்லம், என் ராக்கு, என் மூக்கு, என் பல்லு, என் ரசாயி. அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெருப்பு, என் நெஞ்சம் குழு குதடி. ஸ்ரீ கண்ணாடி மூக்குத்தி மாணிக்கம் சிவப்பு மச்சானே இழுக்குதடி. போடே.
நடி ரக்கம்மா பல்லாக்கு சிரிப்பு என் நெஞ்சு குலுக்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிரிப்பு மச்சான இழுக்குதடி.
அடி என்னடி ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு, என் நெஞ்சம் குலுங்குதடி. ஸ்ரீ கண்ணாடி மூக்குத்தி மாணிக்கம் சிவப்பு மச்சானே இழுக்குதடி. போடே. தா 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 தா. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. சின்னால பட்டியிலே கண்டாங்கி எடுத்து என் கையாலே கட்டி விடவா. என் அத்தை அவ பெத்த ரசாயி முத்தோடு முத்து சரமோ.
அடி என்னடி
அனுதினம் சிரித்துக் கொண்டிருக்கும் உங்களுடைய முகத்தின வாடி கருகரித்துக் கொண்டிருக்கிறதே, என்ன காரணம்?
பேரழகி, என்னத்தான் நாம் இருவரும் சந்தோஷமாக ஆடினாலும் பாடினாலும் சரி, என் மனதில் ஏற்பட்ட காயம் இன்னும் ஆறவில்லை கண்ணே, ஆறவில்லை.
ஆஹா, எனது மனதில் ஏற்பட்ட காயம் இன்னும் மாறவில்லையா?
என்ன மாமா சொல்றீங்க?
பேரழகி, நான் ஒரு நாடகம் எழுதப் போகிறேன்.
என்ன நாடகம்?
சூழ்ச்சி நாடகம்.
என்னது சூழ்ச்சி நாடகமா?
அதில் நல்லதொரு பாத்திரத்தை உனக்கு தரப்போகிறேன்.
நல்லது ஒரு பாத்திரத்தை எனக்கு கொடுக்க போறியா மாமா?
பாத்திரம்னா உங்க அம்மா எதுனா ஓடுன்னு நினைச்சிட்டேன்.
வேற என்ன?
நான் எழுதும் நாடகத்தில் நல்லதொரு கதாபாத்திரத்தை உனக்கு தரப்போகிறேன். அதில் திறமையாக நடித்து காட்டுவதுதான் உன்னுடைய திறமை.
நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை ஒன்றுமே எனக்கு புரியல மாமா.
இன்னுமா புரியல? அருகே வா, காத கொடு.
அப்படியா? அப்படியாகட்டும்.
எவ்வளவுதான் இதை மட்டும் நீ செய்து முடித்து விட்டால் இந்த நாட்டுக்கு ராணி நீ, இந்த நாட்டுக்கு ராஜா நான்.
முடித்து விட்டால் ஆஹா, கவலை என்பது உங்களுக்கு வேண்டாம். ஆவது பெண்ணால் அழிவது பெண்ணால் சாவது பெண்ணால் சகலமும் என்னால். ஒரு பெண் நினைத்தால் இந்த விரலால் விஷத்தை கலக்கலாம், அதே விரலால் வீணையை மிட்டலாம். விரலை மட்டும் காட்டுங்க, நான் ஓரழகே முழுகி காட்டுறேன். இந்த புள்ளி மட்டும் வைங்க, அழகான கோலமே நான் போட்டு காட்டுறேன். இங்க கோடு மட்டும் கிழிங்க, இந்த ஊருக்கே பைபாஸ் ரோடு அம்மா தான் போட்டு காட்டுறேன்.
இல்ல பேசுவது என்னுடைய காதலி பேரழகி தானா என்று சற்று நான் மெய் மறந்து போய்விட்டேன்.
ஆஹா,
பேரழகி, நீ சொல்லும் வார்த்தையை கேட்கும் பொழுதே இவ்வளவு ஒரு இனிமையாக இருக்கின்றார். இதை மட்டும் நீ செய்து முடித்து விட்டால்
இதை மட்டும் நான் செய்து முடித்து விட்டால் அப்படியா?
எவ்வளவு ஒரு இனிமையாக இருக்கும். பேரழகி, இருந்தாலும் சின்னம் சிறு வயதிலிருந்தே நாம் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் மனதார காதலித்து வருகிறோம்.
காதலித்துக் கொண்டு வந்தோம்.
எனக்கு நீ, உனக்கு நான் என்று.
ஆமா,
அப்படி இருக்கும் நீ யார் எனக்கு?
உன்னுடைய காதலி என் மாமா, மாமா என்னுடைய மாமா யாரு?
நான் யார் உனக்கு? நீ யார் எனக்கு? நான் யார் உனக்கு? இனிமே நீ யார் தெரியுமா? என் உடன் பிறந்த தங்கை.
ஐயோ, என்னது உடன் பிறந்த தங்கையா?
என்னடா வாரி அடிக்குது பாய்ங்க.
சின்னஞ்சிறு வயது முதல் மாமா மாமா என்று அழைத்த வாயால அண்ணானு கூப்பிட சொல்றிய பாவி, எப்படி கூப்பிடுவ நான்?
ஐயோ பேரழகி, நான் சொல்ல வார்த்தை உனக்கு புரியல.
புரியல.
அருகே வா, காத கொடு.
அப்படியா? அப்படியாகட்டும்.
எவ்வளவுதான் இதை மட்டும் நீ செய்து முடித்து விட்டால் இந்த நாட்டுக்கு ராணி நீ, இந்த நாட்டுக்கு ராஜா நான்.
இதற்காக தானா செய்து முடித்து விட்டால் அப்படியா? போகலாமா மாமா?